ஹாய் மக்களே, காலை வணக்கம். ஒரு நல்ல செய்தியோடு நான் வந்திருக்கிறேன். என்னென்னா, கண்டி மாவட்டம், இது வந்து தெல்தொட்ட பிரதேச சபைக்கு உட்பட்ட இடம், கல்லந்தனன்ற இடத்துல கோவிலுக்கு பக்கத்தில் அன்றைக்கு மண் சரிவுக்கு பிறகு நேற்று ஒரு பெரிய மாணிக்க கல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க இன்னைக்கு காலையில் இந்த கோவிலுக்கு பக்கத்துலன்னு சொல்லி. இருங்க, நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் இதை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. நிறைய பேர் இருந்தா எல்லாம் இங்கே பார்க்க வந்திருக்கிறாங்க இந்த கல்லை. பாருங்க, மக்களுக்கு அதிர்ஷ்டம் கையில இருந்தும் யாருக்கும் கிடைக்கல. என்ன அது?
அது காலையில ஒரு பாட்டு.
ஏன்னா உங்களுக்கு அதான் பாருங்க இருக்குது அந்த கல், இதோ இருக்குது. இந்த இடத்துல தான் இருக்கு அந்த கல். இந்த கல்லுன்னு தான் சொல்றாங்க, ஆனா சரியா தெரியல. நீல கல் இல்லையா? ஆ, இந்த கல் தான் சொல்றாங்க. என்ன இந்த கல் தான் நைட்டுக்கு உங்களுக்கு வெளிச்சம் தெரியுது இல்லையா? நீல கலர் என்ன இந்த கல் இல்லையா? ஓ, இந்த விளங்குது பாருங்க. அதிர்ஷ்டம் உங்க கையில இருந்து கூட ஊர்ல என்ன நம்ம கிடைக்கலையே யாருக்கும். ஓ, இந்த இருக்கு அந்த கல், இந்த கல் தான்.
அது இல்ல, அது இல்ல, இந்த இது உள்ளுக்கு இருக்க கல்லு உள்ளுக்கு இருக்கு.
ஆ, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இந்த இங்க இருக்கே.
ஆ, இல்ல இல்ல, இந்த ஆண்டு பாருங்க, அது உள்ளுக்கு ஒன்று இருக்கு. உள்ளுக்கு இது உள்ளுக்கு நிறைய இருக்கு.
இதா இருக்கானே கருங்கல் இருக்குதானே,
ஓ,
கருங்கலுக்கு அது உள்ளுக்கு பாருங்க, ஒரு கடுப்பு கல் ஒன்று கிடக்குது.
அதுக்கு பக்கத்துல உள்ளுக்கு.
அந்த வேப்ப மரம் இருக்குல்ல, அதுக்கு நேரா பாருங்க. அந்த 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 ஓ அந்த ஓட்டக்குள்ள அந்த இருக்குது.
என்ன ரைட், அந்த அந்த கல் தான்.
இந்த பெருங்கல்லுக்குள்ள இந்த பேக் ஏதோ இருக்குது தானே, அதுக்கு இடையில இருக்கு.
அது இல்ல, அந்த கருங்கல் உள்ளுக்கு.
இந்த இருக்கு
ඇතුළේ තියෙන ලොකු ගල. இல்லம்மா, இங்க அந்த செவுத்துக்கு
கல்லு
கல்லந்தன
நடுவுல ஊடையில இருக்கிற மாதிரி தண்ணி மாதிரி வருது.
பாருங்க, கல்லந்தனே. ஆனா இடையில கோவில கூட கட்டி இன்னும் முடிக்க கூட கிடைக்கல. ஆனா பாருங்க, எவ்வளவு பெரிய கல்லெல்லாம் இருந்திருக்குன்னா.
ඔව් ඒකද?
ஓ பாருங்க, எவ்வளவு பேர் பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி.
என்ன நடக்கும்னு யாருக்கும் சொல்ல தெரியாது.
භූමියම ගෙඩිය දැන් මේක.
මේක රෑ බඩු. මේක රෑ වෙලා දැකලා තියෙන්නේ.
රෑට දිලිසෙනවා.
ஆ இது வந்து கண்டி மாவட்டம் தெல்தோட்ட பிரதேச சபைக்கு உட்பட்டது.
நல்லா பேசிட்டு
என்ன கல்லந்தன்ன இருக்கு அந்த கோவில். இதெல்லாம் அன்னைக்கு வந்து இருபத்தி எட்டாம் தேதி மண் சரிவுல எல்லாம் அடிச்சிட்டு போனது. ஆனா இது வரைக்கும் யாரும் வந்து கூட இங்க யாரும் எதுவுமே பார்த்ததில்ல.
இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
ஆனாலும் இன்னைக்கு பாருங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து நிறைய பேர்
போலீஸ் பாதுகாப்பு கூட போட்டாங்க அதுக்குள்ள. பாருங்க நிறைய வீடுகள்லாம் இன்னும் பாதிச்சிருக்கு. ஏ
இது வரைக்கும் வந்து யாருமே பார்த்ததில்லை. இன்னைக்கு வந்திருக்காங்க நிறைய பேர் ஊரை பார்க்க.
இல்லைங்களா? ஆ ஆ
இது வச்சும் இந்த நம்ம எங்க ஊர் தான் கல்லந்தனை.
ஆ ஆமா, நீங்க வீடியோ போட்டு தான் நாங்களும் பார்த்தோம்.
இந்த கல்லந்தனையில யாருமே வந்து பார்த்ததே இல்லை. ஓ இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் இவ்வளவு பேர் வந்திருக்காங்க.
இந்த பாருங்க போலீஸ் பாதுகாப்பெல்லாம் போட்டிருக்காங்க. இந்தா இந்தா இந்த இடத்துக்கு போலீஸ் பாதுகாப்பெல்லாம் போட்டிருக்காங்க. இந்தா
இதை கொண்டு போயிடுவாங்க நானே இதை கொண்டு போயிடுவாங்க.
ஆ நீங்க சொன்னீங்கன்னா சரி, எங்க ஊருக்கு இதெல்லாம் செஞ்சுட்டாங்க, எங்க கல்லை வித்து எல்லாம் ஓ எங்கட சொத்து தானே.
இது ஆ எங்களுக்கே வந்து கொண்டு போற கொண்டு ஏன்னா எங்களுக்கு வந்து ஆ எங்களுக்கு வந்து இந்த கல்லை கொண்டு போறது எதுவுமே பிரச்சனை இல்லை.
ஆ ஓ எல்லாம் ஊருக்கு எவ்வளோ பேர் வீடு இல்லாம இருக்கு, அதெல்லாம் செஞ்சு தரலாம் தானே.
எங்களுக்கு இந்த கோயிலை கட்டி கொடுக்கணும். ஓ கோயில் தானே மெயின் கோயில். எங்க ஆளுங்க எங்க ஊர்ல மக்கள் வந்து எல்லாம் இந்த மண் சரிவுல ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டு தானே இருக்கும்.
ஆ
ஒரு ஒழுங்கான ரோட்டு இல்லை, பாலம் இல்லை. அந்த பாலத்தை பாருங்க, வாகனம் எதுவும் போகவே இல்லை, அது பெரிய வாகனம் எதுவும் போகவே இல்லை.
ஆ
இன்னும் வீடுகள் எத்தனை வீடுகள் இருக்கு. இது மட்டும் இல்லை, மேல இருக்கு, அங்க இருக்கு, நிறைய வீடுகள் இருக்கு. இந்த இங்க நிக்கலாம் இந்த வீட்டுல எல்லாம் வீட்டுள்ளுக்கெல்லாம் மழை வந்துச்சுன்னா தண்ணி வரும்.
ஆ
அது வந்து இது வச்சு யாருமே வந்து பார்த்தது இல்லை. அது சொல்லி எங்க இதை கொண்டு போனாலே எங்களுக்கு எங்க ஊருக்கு அத்தியாவசிய பொருள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு மிச்சத்தை அவங்க எடுத்துக்கிட்டு அரசாங்கமும் இப்ப வந்து ரொம்ப தெரியும் தானே, ரொம்ப இதுல தான் இருக்காங்க.
ஆ ம்
அவங்க மிச்சத்தை எடுத்து எங்க எங்க ஊரு அரசாங்கத்துக்கு ஒரு பங்குன்னு கொடுத்தோம், அந்த பேருன்னு போகுமே, அதை சுட்டி அது கொஞ்சம் போகும்.
ஆ நிச்சயமா.
அது கட்டாயமே செய்யணும். இது எங்க கோயில் தான் முக்கியம். கோயில் ஊர் மக்களுக்கு வீடு ஆ அதான் இது வந்து நாங்க வந்து நினைச்சுக்கணும்.
இல்லை, எங்களோட ஊருக்கு எங்க கடவுளால கொடுக்கப்பட்டதுதான் இது.
இது வந்து நூத்தி எண்பது வருஷத்துக்கு மேல உள்ள கோயில் தான் இது. இது இந்த கோயிலை உடைச்சு வந்து பதினெட்டு வருஷம், பதினெட்டு பத்தொன்பது வருஷம் ஆக போகுது. இது வச்சு இந்த கோயில் இப்படியே தான் இருக்கு. நாங்க இந்த பயணம் தான் ரொம்ப முயற்சி பண்ணி இந்த கல் நேற்று நைட்டு தான் அம்பு கண்டிருக்காங்க.
இந்த கல்லை யார் கண்டா, எப்ப கண்டீங்க? அப்படியோ?
நேற்று நைட்டு தான் இது வெளிச்சம் பட்டு ஊர் மக்கள் எல்லாம் வந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் போலீஸுக்கு கால் பண்ணி போலீஸாரெல்லாம் வந்திருக்காங்க. நேற்று நைட்ல இருந்து இங்கே காவல் இருக்காங்க போல.
இன்னும் பாருங்க, ஆக்கள் வந்து இந்த வீடு வாசல் இல்லாம இங்கே எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி இங்கே இன்னும் ஆக்கள் அங்கிட்டு சாமான்களை தூக்கிட்டு அப்படிதான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கலா போலீஸ்ல பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்கு இந்த கல்லுக்கு. மக்களுக்கு பாதுகாப்பெல்லாம் இருக்கல. இந்த இப்பதான் போலீஸால பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா கோவில் இருக்குல்ல, கல்லந்தன கோவில் பக்கத்திலேயே இந்த இருக்கு அந்த கோவில். இந்த கோவில் வந்து இன்னும் கும்பாபிஷேகம் கூட செய்யல. இன்னும் இந்த அரவாசி வேலை செஞ்ச வாக்கில் அப்படி விட்டுருக்காங்க. இங்கே இந்த ஃபுல்லாக மண் சரிஞ்சு தான் நிறைய வீடுகள் பாதிச்சு. இங்கே நிறைய பேர் இல்லை நினைக்கிறேன், முப்பத்தி அஞ்சு வீடு என்னமோ நினைக்கிறேன். ஆக்கெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்கே ஒரே ஆக்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கும் சரியாக தெரியாது. இந்த ஒரு வேப்ப மரம் தெரியுதுல்ல, இந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் பாருங்க ஒரு ஒரு துளை ஒன்று இருக்குது. அந்த துளைக்குள்ள தான் அந்த நீலக்கலர் கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பெரிய ஒரு பாரிய ஒரு பெரிய கல், மாணிக்க கல், நீல கலரா. நேற்று ஊர் மக்கள் வந்து கண்டிருக்கிறாங்க வெளிச்சம் ஒன்று தெரியுதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்தா இது வந்து ஒரு மாணிக்கக்கல். இது வந்து கண்டி மாவட்டம் தில்தோட்ட பிரதேசத்துக்கு உட்பட்ட கல்லந்தன்னன்ற இடம்.